காதை கேட்க வைக்க முடியாது, காது இரைச்சல், காது தெளிவாக கேட்கலனாலும் இது நரம்பு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது கதைகளை கேட்டு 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 வாழ்க்கையை விரக்தியில் உட்காரணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. தாராளமாக காதை கேட்க வைக்கலாம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம எங்கே நம்மளுக்கான தீர்வு கிடைக்கும், நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அங்கே நம்ம போகணும். நீங்கள் காது மிஷின் தான் போடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கீங்கன்னா தாராளமாக உங்கள் விருப்பப்படி நீங்கள் எங்கே போய் பார்க்கணுமோ அங்கே போய் பாருங்கள். இயற்கையாக காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற பொழுது அதுக்குன்னு இருக்கக்கூடிய மருத்துவர்களை நேரில் வந்து பார்த்து அவங்க கண்டிஷன் என்னங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சிகிச்சை முறைகள் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சிகிச்சை முறைகளை ஆரம்பிங்க. காதை பொறுத்தளவுக்கு தாராளமாக கேட்க வைக்கலாம். கடைசியாக 3 மாதங்கள் ஜூன் மாதம் 30 பேஷண்ட்டுடைய டேட்டாஸை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். சராசரியாக 42% 52% வரைக்கும் காது கேட்கக்கூடிய தன்மையில் முன்னேற்றம் காட்ட முடியுது. ஜூலை மாதம் 50 பேஷண்ட்டுடைய டேட்டாஸை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். 39% 47% வரைக்கும் காது கேட்கக்கூடிய தன்மையில் முன்னேற்றம் காட்ட முடியுது. ஆகஸ்ட் மாதம் 53 பேஷண்ட்டுகளுடைய டேட்டாஸை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 42% 49% வரைக்கும் காது கேட்கக்கூடிய தன்மையில் மருந்து போட்ட அன்னைக்கே கிளினிக்லேருந்து வெளியே போகிறதுக்கு முன்னாடியே முன்னேற்றத்தை காட்ட முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் எப்பா காது கேட்கக்கூடிய தன்மை இம்ப்ரூவ் ஆகுதுங்கிற பொழுது வாழ்க்கை கௌரவமாக சந்தோஷமாக முன்னாடி நம்மளால் கொண்டு போக முடியும். அதை பற்றி புரிஞ்சுக்கோங்க, அதோடைய தேவை என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இயற்கையாக காது கேட்கக்கூடிய தன்மையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான சிகிச்சைங்கிறத மேற்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.